ராபர்ட், நான் உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். EVM மிஷின்ஸ், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள், நீங்கள் தேர்தலுக்கு முன்பிலிருந்து தொடர்ந்து அந்த பிரச்சனையை ராகுல் காந்தி பல பரப்புரைகள்லையும் பேசினார். தொடர்ந்து அது டிபேட்டபிளாகவும் இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்வதேச அளவில் இதை எலன் மஸ்க் பேசுகிறாரு. எலன் மஸ்க் என்ன சொல்றாருன்னா, அவர் யூஎஸ் எலெக்ஷனையும் கம்பேரிசனோட சொல்றாரு. இது வந்து ஹேக் பண்ண முடியாத ஒன்றெல்லாம் இல்லை, எல்லாமே ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாரு. முன்னாள் தகவல் தொழில்நுட்ப அமைச்சர், மத்திய இணையமைச்சராக இருந்த ராஜீவ் சந்திரசேகர் அதுக்கு உடனே ரியாக்ட் பண்றாரு. இது அப்படியெல்லாம் பண்ண முடியாது, இது வைஃபை கிடையாது, இன்டர்நெட் கிடையாது, ப்ளூடூத் ஆப்ரேஷன்ஸ் கிடையாது, அப்புறம் எப்படி பண்ண முடியும் இதை அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்புறாரு. இப்படி தொடர்ந்து அப்புறம் நிறைய பேர் இது தொடர்பா வாதம் பிரதிவாதம்னு வைக்கிறாங்க. தமிழ்நாட்டிலையுமே வந்து தொடர்ந்து EVM குறித்து ஒரு கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இதை எப்படி பார்க்கணும்? நீங்க காங்கிரஸ் கட்சி எப்படி பார்க்கிறது? இதை அடுத்த கட்டத்திற்கு எப்படி கொண்டு போக போகிறது?
இல்லை, உங்களுக்கு முதல்ல ஒரு ஜனநாயக நாட்டினுடைய விழுமியங்களில் நம்பர் 1 இருக்கக்கூடியது என்னன்னா வெளிப்படைத்தன்மை, டிரான்ஸ்பரன்சி. அப்போ இந்த தேர்தல் ஆணையம் அடிப்படையிலேயே வெளிப்படைத்தன்மையோடு தான் செயல்படுகிறதா என்கிற மிகப்பெரிய ஐயப்பாடு எழுந்திருக்கிறது. பல விஷயங்கள்ல பார்க்கலாம். முதல்ல நீங்க எலெக்ஷன் கமிஷனர்ஸோடைய அப்பாயின்மெண்ட் எடுத்து பாருங்க. அதில் வந்து ஒரு நடுநிலைத்தன்மை வகிக்கப்பட்டு இருக்கிறதா அப்படின்னு பார்க்கணும். நம்ம பிரதமர் அவர்கள் வந்து ஒருதலைபட்சமாக தனக்கு வேண்டியவங்களை அப்பாயிண்ட் பண்ணிருக்கிறது புரிந்து கொள்ள முடிகிறது, நம்பர் 1. ரெண்டாவது, கேம்பெயின் ப்ராசஸ்ல, கேம்பெயின் பிரச்சாரத்தில் வந்து மோடி அவர்களோ அமித்ஷா அவர்களோ மத வெறுப்பு பிரச்சாரங்களை செய்த பொழுது கூட உங்களுக்கு தேர்தல் ஆணையம் அமைதியாக இருந்தது. அதே மாதிரி உங்களுக்கு எலக்டோரல் ப்ராசஸ்ல கூட உங்களுக்கு இந்த 17C form படிவம் கொடுக்கறதுல முடியாதுன்னு சொன்னாங்க. இப்படி எல்லாத்துலேயுமே வந்து வெளிப்படைத்தன்மை அல்லது நடுநிலைமை, நியூட்ராலிட்டி வந்து கொஸ்டின் பண்ணக்கூடிய இடத்துல தான் இந்த எலெக்ஷன் கமிஷன் தொடர்ச்சியாக செயல்பட்டு இருக்கிறது. அப்போ நாங்கள் இதை தான் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கோம் முதல்ல இருந்து. அப்போ எங்களுக்கு இந்த எலெக்ஷன் கமிஷன் மீதும் இந்த எலெக்ஷன் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் மீதும் வருகின்ற சந்தேகம் இங்கிருந்து தான் வருது. உண்மையிலேயே இந்த எலெக்ஷன் கமிஷன் ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பாக தான் செயல்படுகிறதா என்கிற அடிப்படை சந்தேகத்தோடு தான் நாங்கள் இதை அணுகிறோம். ஒரு பக்கம் டெக்னாலஜிக்கலாக வந்து இது வைஃபை இல்லை, இதில் ப்ளூடூத் இல்லைன்ற மாதிரியான கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு டெக்னாலஜியின் அடிப்படையாக பேசும் பொழுது அது மனித சக்திக்கு அப்பாற்பட்டதாகத்தான் இருக்கிறது. அப்போ அங்கே நீங்க வந்து
இல்ல, நீங்க சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதாவது எலெக்ஷன் கமிஷன்ல இருக்கக்கூடியவர்களை நியமிக்கிறது, தேர்தல் ஆணையர் நியமனத்துல தொடங்கி நீங்க பரப்புரையில அவங்க விதிமுறை மீறல்ங்கும் போது அவங்க ஒருதலை பட்சமா நடந்துக்கிறது, இது எல்லாமே அரசியல் சார்ந்து வைக்கக்கூடியது. இங்க வந்து ஆளும் கட்சி யாரு இருக்காங்களோ அவங்களுக்கு சாதகமா செயல்படுது தேர்தல் ஆணையங்கிறத எதிர்கட்சியா எந்த கட்சி இருக்குதோ அந்த கட்சி போய் சொல்லக்கூடிய ஒன்றுங்கிறது அது தொடர்ந்து இருக்கிற ஒன்று. ஆனால் இந்த இடத்துல EVM, அதாவது மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள்ல வந்து இப்ப மும்பையில வந்து OTP மூலமா ஒரு 48 ஓட்டு வித்தியாசத்துல ஏக்நாத் ஷிண்டே அணியிலிருந்து ஒருத்தர் வெற்றி பெற்றார் அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறது, அந்த தொகுதிக்கு அதிகாரியா இருந்தவர் வந்து அதுக்கு இல்ல அப்படியெல்லாம் செய்ய முடியாதுன்னு விளக்கம் கொடுக்கிறது, தொடர்ந்து EVM machines குறித்து சமூக வலைதளங்கள்ல வரக்கூடிய டெக்னிக்கலா சார்ந்தவங்க பேசக்கூடியது, ஹேக் பண்ண முடியும்னு சொல்றது, இந்த மாதிரி விஷயங்கள், இது குறித்து காங்கிரஸ் கட்சியுடைய நிலைப்பாடு. ஏன் இந்த கேள்வினா, இந்த தேர்தல் ரிசல்ட் வந்த அன்னைக்கு ஜெய்ராம் ரமேஷ் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தார் பத்திரிகையாளர்களிடம். நாங்கள் ஆவணங்களை திரட்டி கொண்டிருக்கிறோம், தக்க சமயத்தில் EVM மீதான எங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத தொழில்நுட்ப ரீதியாகவும் நிரூபணம் செய்வோம்னு அவர் அந்த தோரணையில தான் அந்த பிரஸ் மீட் கொடுத்தார். அதன் அடிப்படையிலிருந்து அந்த கேள்வி, அதுக்கு காங்கிரஸ் கட்சி தன்னை தயார்படுத்திக்கிட்டு இருக்கா அப்படின்னு.
ஆமா, இப்போ நீங்க ஒரு குற்றச்சாட்டை வைப்பதற்கு அதுக்கு தகுந்த ஆதாரங்கள் தேவைன்றது அடிப்படை. அப்போ காங்கிரஸ் கட்சி தன்னை ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறோம், அந்த மாதிரியான ஒரு வழக்கு தொடர்வதற்கோ அல்லது EVM மீதான ஒரு வலுவான ஒரு குற்றச்சாட்டை பதிவு பண்றதுக்கோ நாங்கள் அதுக்கான ஆதாரங்களை திரட்டிட்டு தான் இருக்கோம். அது ஒரு பக்கம். இரண்டாவது பக்கம், பொதுமக்களிடையே ஏற்பட்டிருக்கின்ற ஒரு குழப்பம், ஒரு அதிருப்தி, இதை போக்க வேண்டிய பொறுப்பு எலெக்ஷன் கமிஷனுக்கு இருக்கிறது என்கிற ஒரு பொறுப்புணர்வு அவங்களுக்கு இல்லைன்னு நாங்கள் சொல்றோம். இப்போ நீங்க சொன்னீங்க, வட மும்பையில் ஏற்பட்ட இந்த பிரச்சனை 48 வாக்கு வித்தியாசத்தில் ஒரு வேட்பாளர் வெற்றி பெறுகிறார் என்பது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமாக மாற்றப்படுகிறது. அவரோட ஃபோனுக்கு OTP வருதுன்றது ஒன்று. ரெண்டாவது, உங்களுக்கு உலகம் முழுக்க இருந்த வலதுசாரி பாசிஸ்டுகள் இவங்க எல்லாருமே இந்த தன்னாட்சி அதிகாரம் பெற்ற பல அமைப்புகளை கபலீகரம் செய்வதே அவங்களுடைய வாடிக்கையாக இருந்திருக்கிறது. இது வரலாறு நமக்கு சொல்லிக் கொடுக்கின்ற பாடமாக இருக்கிறது. அவர்கள் வெற்றி பெறுவதற்கு எந்த எல்லைக்கும் போவாங்கன்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டியிருக்கு. அப்போ இது எல்லாத்தையும் வச்சு தான் நம்ம ஒரு கனெக்ட் பண்ணி இங்கே ஒரு வாய்ப்பு இருக்கலாம், மக்களிடம் ஒரு ஐயப்பாடு எழுந்திருக்கிறது, சந்தேகம் எழுந்திருக்கிறது, அதை போக்க வேண்டிய பொறுப்பு ஒன்றிய அரசுக்கும் இருக்குது, எலெக்ஷன் கமிஷனுக்கும் இருக்கு, பொறுப்பு இல்லாமல் இருக்கிறாங்கன்ற அடிப்படையில் காங்கிரஸ் இதை பார்க்கிறது. இப்போ நாங்க இன்னும் அபிஷியலாக ஒரு முடிவுக்கு வரவே இல்லை. தலைவர் ராகுல் காந்தி தான் பதிவு செய்திருக்கிறார், கார்கே பதிவு செய்திருக்கிறார். ஆனா அதிகாரப்பூர்வமாக
அவர் கருப்பு பெட்டி அப்படிங்கிறாரு. பிளாக் பாக்ஸ் அப்படிங்கிறது வந்து ஒரு விமானம், அது ஒரு அசம்பாவிதம், பேராபத்துக்கு உள்ளாகும் போது அது எப்படி நடந்தது அப்படிங்கிறத தகவல்களை சேமிக்கக்கூடிய இடமாவும் அது அதை வைத்து தான் அந்த இது விபத்தா இல்லையாங்கிறத பண்ணக்கூடிய இடத்துல பிளாக் பாக்ஸ்க்கான மீனிங் அதுதான் இல்லையா?
ஆமா,
அவர் இதை வந்து ஒரு கருப்பு பெட்டிங்கிறார், அதை அப்படியும் புரிந்து கொள்ளலாம். அல்லது கருப்பு பெட்டிங்கிறத அவர் வேற ஏதாவது மீனிங் வச்சிருக்கிறாரா, அது என்ன மீனிங்ல அவர் சொல்றாரு?
இல்ல அவரு கருப்பு பெட்டின்னு சொன்னது விமானத்துல இருந்த கருப்பு பெட்டியை நான் புரிந்து கொள்ளல, அது ஒரு மர்மமான பெட்டின்னு சொல்ல வரேன்.
அதை பெட்டி அந்த அதுதான் கேட்கிறேன்.
அந்த இன்டர்பிரிட்டேஷன் தான் நான் எடுத்துக்கிறேன் நான்.
ஏன்னா எல்லாருக்கும் பொதுவா தெரிஞ்ச வார்த்தை பிளாக் பாக்ஸ்னா அதுதான், அதனால கேட்டேன்.
ஆமா, ஏன்னா அது இன்னைக்கு பல பேருக்கு இந்த EVM என்பது ஒரு மர்மமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. குறிப்பாக எலெக்ஷன் கமிஷன் அதுக்கு வாக்குமூலம் கொடுத்துறாங்க பாருங்க. இப்போ விவி பேட்ல வருகின்ற அந்த ரெசீட்டை வந்து என்றதுல எங்களுக்கு பிரச்சனை இருக்குன்றாங்க, அதை அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. அன்னைக்கு தேர்தல் நடந்து முடிந்த அன்றைக்கு ஃபார்ம் 17C கொடுக்கறதுல முடியாதுங்கிறாங்க. அப்போ இது எல்லாமே இந்த 70 ஆண்டு கால இந்திய வரலாறுல எப்பொழுதும் நடக்காத ஒன்றாக இருக்கிறது. அப்போ இதெல்லாம் வச்சு தான் வந்து காங்கிரஸ் கட்சி மற்றும் எதிர்கட்சிகள், ஏன் பொதுமக்கள் நிறைய பேருக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது.
காங்கிரஸ் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்னன்னா, நீங்க வெற்றி பெறும் பொழுது EVM குறித்த கேள்வியை நீங்க எழுப்புறதில்ல, இந்த சந்தேகங்களை நீங்க எழுப்புறதில்ல, அப்ப நீங்க வந்து EVMஓ அல்லது தேர்தல் ஆணையத்தையோ நீங்க பெருசா கவனிக்கல, நீங்க ஒரு ஹீரோவா செயல்படுறீங்க. ஆனால் நீங்கள் தோல்வியை சந்திக்கும் போது, எதிர்கட்சிகள் அதாவது பாஜக வெற்றியை சந்திக்கும் போது வந்து நீங்க தொடர்ந்து வந்து EVM மீது வந்து ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறீங்க அப்படிங்கிறத தொடர்ந்து பாஜக தரப்புல உங்கள் மீது வைக்கக்கூடிய ஒரு விமர்சனம்.
இல்லை, நாங்கள் எப்படி பார்க்குறோம்னா, இந்த 2024 தேர்தல் என்பது எங்களுக்கு தோல்வியே கிடையாது. முதல்ல நாங்கள் எதிர்பார்த்த நம்பரோட அதிகமாக நம்பர் வந்திருக்கு. 52லேருந்து 100 சீட்டு வரைக்கும் வந்திருக்குன்றது எங்களுக்கு வெற்றி தான். எங்களுக்கு இந்தியா கூட்டணி 240 தொகுதிகள் வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்றது எங்களுக்கு வெற்றி தான் எங்களுக்கு. அதெல்லாம் நாங்கள் தோல்வி முகத்திலிருந்து நாங்கள் அதை பேசலை, நாங்கள் வெற்றி பெற்று தான் நாங்கள் பேசுகிறோம். பாஜக ஆட்சி இருந்தாலும் கூட பெரும்பான்மையாக உட்காந்துருக்காங்க எங்கள் ஆட்சியில் இன்னைக்கு. அப்போ இது வந்து மக்களுக்காக அல்லது மக்களிடம் ஒரு நம்பிக்கை ஏற்படுத்த வேண்டிய கடமை இவங்களுக்கு இருக்குன்றதை நாங்கள் புரிய வைக்கிறோம். இது எதிர்கட்சிகளினுடைய ஒரு டியூட்டியாகவே இதை பார்க்கலாம் நீங்கள். அதை தான் நாங்கள் செய்கிறோம்னு நான் சொல்கிறேன். நாங்கள் அப்போ நாங்கள் தோத்துட்டதுனால இந்த குற்றச்சாட்டை வைக்கல. இது நாளைக்கு நாங்கள் ஜெயிச்சாலும் குற்றச்சாட்டு வைப்போம். கர்நாடகா நாங்கள் ஜெயிச்சிருக்கோம், தெலுங்கானா ஜெயிச்சிருக்கோம். ஆனால் தொடர்ச்சியாக அந்த குற்றச்சாட்டு வைக்கிறோம்ல. ஏன் மமதா பானர்ஜி 3 முறை ஜெயிச்சிருக்காங்க இந்த தேர்தலில், ஆனால் அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆம் ஆத்மி வெற்றி பெற்றிருக்கிறது பல தேர்தலில், அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இப்போ வெற்றி பெறுகின்ற பல கட்சிகளே இந்த குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அப்போ இது வந்து வெற்றி தோல்வியான்றது இங்க பிரச்சனை அல்ல. இது வெளிப்படைத்தன்மையுடன் இருக்கிறதா, இதுல உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதுக்கு எலெக்ஷன் கமிஷன் நடவடிக்கை எடுத்திருக்காங்க இது வரைக்கும் அப்படின்றதான் ஒரு மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. எனக்கு இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, எதுக்கு பிஜேபி சார்ந்தவங்க எலெக்ஷன் கமிஷன் சப்போர்ட் பண்றாங்கன்னு எனக்கு புரியல. எனக்கு எலெக்ஷன் கமிஷன் என்பது மக்களுக்காக உருவாக்கப்பட்ட கான்ஸ்டிடியூஷனல் பாடி. அது பாஜகவும் ஒரு ஆளுங்கட்சி, ஆளும் அரசு. எதற்காக நீங்க எலெக்ஷன் கமிஷன் ஆதரிக்கிறீங்கன்னு எனக்கு புரியல. நீங்க மக்களுடைய குறைகளை கேட்டு அதை சரி செய்ய வேண்டிய பொறுப்புல இருக்கிற நீங்களே எலெக்ஷன் கமிஷன் ஆதரவாக நிற்பது இன்னும் சந்தேகத்தை எழுப்புறது எங்களுக்கு.
ஒருவேளை வந்து இப்ப எலெக்ஷன் கமிஷன் எல்லா அரசியல் கட்சிகளையும் கூப்பிட்டு இதுல எந்த மேனிப்புலேஷனும் நடக்கல, இதுல டெக்னாலஜிக்கலா வந்து எதுவும் ஹேக் பண்ண முடியாது, இப்ப சமூக வலைதளங்கள்ல பாக்குற அந்த வீடியோஸ் வந்து எந்த அளவுக்கு வந்து அந்த வீடியோஸ் எல்லாம் முதல்ல அந்த வீடியோவே ஃபேப்ரிகேட் பண்ணப்பட்டிருக்காங்கிறதெல்லாம் ஃபேக்ட் செக்கிங்க்கு உட்படுத்த வேண்டிய ஒன்று. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் சரி செஞ்சு உங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு கோரிக்கையா இருக்கணும். அப்படி இல்லைன்னா எலெக்ஷன்ஸ்ல திரும்ப நம்ம பேலட் பாக்ஸ், அதாவது நம்ம வந்து வாக்குச்சீட்டு முறைக்கு போறது அப்படிங்கிறது கோரிக்கையா இருக்கணும். உங்களோட கோரிக்கை என்ன?
இல்ல, முதல்ல இங்க யாருமே வாக்குச்சீட்டுக்கு போன்றதை நேரடியாக கேட்கவே இல்லை. எங்களுக்கு இருக்கிற சிஸ்டத்திலேயே வெளிப்படைத்தன்மையை தான் கேட்கிறோம். அப்படி கொடுக்க முடியலன்னா வாக்குச்சீட்டுக்கு போங்கன்னு தான் நாங்கள் சொல்றோம். இப்போ நாங்கள் கேட்கறது என்ன, சிம்பிளாக கேட்கறது, விவிபேட்ல வர்ற ரெசிப்டை உங்களால் வெளியில போகும்போது போட்டுட்டு போக முடியுமா, இறுதியில் எண்ணும் போது சரிபார்க்கு பேலன்ஸ்டாக இருக்கான்னு பார்க்க முடியுமான்றதை நான் குறைஞ்சபட்சம் கேட்குறோம். அதற்கு தேர்தல் ஆணையம் அதுக்கு ஒப்புதல் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்பொழுது தான் எங்களுக்கு இந்த சிஸ்டம் மேலே சந்தேகம் வருது எங்களுக்கு. ரெண்டாவது, நீங்கள் கேட்ட மாதிரி எல்லா எதிர்கட்சிகளையும் அழைத்து ஒரு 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 அரங்கத்தில் இந்த மிஷின் எப்படி செயல்படுகிறது, இதில் உள்ள வாய்ப்புகள் என்ன அப்படின்னு எக்ஸ்பர்ட் கமிட்டியும் கூப்பிட்டு அரசியல் கட்சிகளையும் கூப்பிட்டு வெளிப்படைத்தன்மையோட எலெக்ஷன் கமிஷன் செஞ்சாங்கன்னா எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே.
ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியா பிஜேபிக்கும் அந்த சந்தேகம் வரத்தானே வேணும். அவங்களும் யோசிச்சிருந்துருக்கலாம் இல்லையா?
அவங்க வரலையே, அவங்களுக்கு அந்த சந்தேகமே வரலையே. அங்கதான் எங்களுக்கு இன்னும் சந்தேகம் எங்களுக்கு வருது.
அவங்க சொல்ற மாதிரி ஒரு வாதத்திற்கு அவங்களுக்கு அவங்க தான் இந்த லாஜிக்கலா வந்து அவங்க மேனிப்புலேஷனுக்கு ஒரு வாதத்திற்காக வைக்கிறேன், நமக்கு எதுவுமே ப்ரூவன் டேட்டா கிடையாது.
இல்லை
அவங்க அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா இந்தியா கூட்டணியோ அல்லது காங்கிரஸோ இந்த நம்பரை எட்டி இருக்க முடியுமா? அவங்க நினைச்சிருந்தா அவங்களே மெஜாரிட்டி கூட கொண்டு வந்திருக்க முடியும்னு ஒரு வாதம் இருக்குல்ல. அவங்க வந்து டிபெண்டா இரண்டு மாநில கட்சிகளை டிபெண்டா இருக்க வேண்டிய இடத்திற்கு அளவிற்கு போகாம அவங்களே இன்னும் ஸ்மூத் ரன்னிங்கா பண்ணியிருந்திருக்கலாமே, அவங்க போய் இடியாப்ப சிக்கல் பண்ண வேண்டியதில்லையே அப்படின்ற ஒரு வாதத்திற்கு உங்களுடைய பதில்?
இல்லை, நீங்கள் இந்த சிஸ்டம், இந்த எலெக்ஷன் சிஸ்டம் அல்லது இந்த எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷினை ஒட்டுமொத்தமாக கரப்ட் பண்ண முடியுமானா முடியாதுன்றது எல்லாரும் ஒத்துப்பாங்க.
ஒருவேளை பண்றாங்க அப்படின்னா அதை எல்லா பாக்கெட்ஸ்லையும் இல்லாமல் சில பாக்கெட்ஸில் மட்டுமே ஒரு ப்ரீ பிளான்டு ப்ரோக்ராம் மூலமாக பண்ண முடியுன்றது அடிப்படையான ஒரு நம்பிக்கை. தொழில்நுட்பத்தை டைவர்ட் பண்ண முடியும் என்றது அடிப்படை நம்பிக்கை. அந்த அடிப்படையில் சில பாக்கெட்ஸில் அந்த நம்பரை மாற்றிருக்கலாம், அல்லது எலெக்ஷன் கமிஷன் உதவி இருக்கலாம். அது மாதிரியான ஒரு பொதுமக்களினுடைய சந்தேகத்தை தான் நாங்கள் பதிவு செய்கிறோம்.
அதை ப்ரூவ் பண்ண வேண்டிய கட்டாயம் ஆப்போசிஷன் பார்ட்டியா காங்கிரஸ்க்கு பெரிய பங்கு இருக்குல்ல, அதை நோக்கி நீங்க நகர்ந்திருக்கீங்களா?
ஆமாம், நிச்சயமா.
தொடர்ந்து குற்றச்சாட்டுகள் தான், 10 ஆண்டுகளும் இந்த குற்றச்சாட்டுகள் இருந்தது. தொடர்ந்து இந்த குற்றச்சாட்டுகளாக மட்டுமே தானே அது எல்லா இடத்துலையும் பதிவாகி இருக்கு, ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க பொதுமக்கள்கிட்ட. இது என்னவா மாறி இருக்குன்னா மக்கள்கிட்ட வந்து வாக்கு சதவிகிதம், அவங்க வந்து நம்ம போய் வாக்கு அளிக்கணுமா, ஏன்னா ஒவ்வொரு முறையும் இங்க வாக்குப்பதிவு குறைந்ததுக்கு இதே விவாதங்கள்ல பேசப்பட்டது வந்து மக்கள்கிட்டயே ஒரு சந்தேகம் வருது. இப்ப EVM மிஷின்ஸ் நாம போய் போடுற ஓட்டு நாம நினைக்கிறவங்களுக்கு தான் அது போய் சேருதாங்கிறதே ஒரு சந்தேகம் வருதுன்னா, இது திரும்ப திரும்ப குற்றச்சாட்டுகளை மட்டும் வச்சுட்டு போனா திரும்ப அது ஓட் பர்சன்டேஜ்ல தனிநபர் தன்னுடைய வாக்கை செலுத்தும் போதுல இருந்து ஆரம்பிச்சு இந்த நம்பகத்தன்மை தொடர்ந்து கேள்விக்குள்ளாக்கப்படும்ல.
இல்லை, உங்களுக்கு வெளிப்படையாக சொல்லணும்னா காங்கிரஸ் கட்சி முதல் முறையாக இந்த நாடாளுமன்ற தேர்தல் போது தான் நாங்கள் இந்த குற்றச்சாட்டை வச்சிருக்கோம். இது வரைக்கும் நாங்கள் அதை நம்பி தான் இருந்தோம். EVM காங்கிரஸ் கட்சி வெளிப்படையாக நம்பியது. சிஸ்டம் மேலே குறை சொன்னோம்னா அது பெரிய பிரச்சனை ஏற்படுத்தும். ஏன்னா இந்த ஜனநாயகம் என்கிற அமைப்பே வந்து ஒரு ஃபெய்த்தில் தான் நடக்குது. நான் ஓட்டு போடுற வேட்பாளர் தான் வெற்றி பெறுகிறார், நான் ஓட்டு போடுறதுனால வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்ற ஒரு இந்த சிஸ்டமே ஒரு ஃபெய்த்தில் நடக்குது இந்த சிஸ்டம் இது. அப்போ அந்த ஃபெய்த் மக்களுக்கு போயிடக்கூடாதுன்றதுல நாங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தோம் இத்தனை ஆண்டு காலம். ஆனால் 2024 தேர்தலில் நாங்கள் அச்சப்பட்டோம். ஏன் அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனுடைய நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அப்பாயின்மெண்ட் ப்ராசஸோ இல்லை கேம்பெயினிங் ப்ராசஸோ இல்லை எலக்ட்ரல் ப்ராசஸோ எல்லாத்துலேயுமே முரண்பட்ட கருத்துக்கள் முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அந்த அடிப்படையில் எலெக்ஷன் கமிஷன் வந்து ஒருதலைபட்சமாக செயல்படுகிறதா என்ற அடிப்படையில் தான் நாங்கள் இந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கிறோம். தலைவர் ராகுல் காந்தி பேசியிருக்கிறார், ஜெயராம் ரமேஷ் பேசியிருக்கிறார், கார்கே பேசியிருக்கார். அப்போ இது ஒரு ப்ராசஸ்க்குள்ள நாங்கள் போயிட்டு இருக்கோன்றது புரிந்து கொள்ள முடிகிறது. நாளைக்கு இது எல்லாத்தையும் கம்பைல் பண்ணி அஃபிஷியலாக ஒரு நிலைப்பாட்டுக்கு வர முடியும். நாங்கள் EVM ஆதரிக்கிறோமா எதிர்க்கிறோமா கூடிய விரைவில் அந்த ஸ்டாண்டுக்கு வந்துருவோம் நாங்கள்.